Hi friends, Vijay அண்ணா எதிர்த்து போட்டி போடுறதுக்கு நான் என்ன லூஸா அப்படின்னு udhayanidhi ஸ்டாலின் போட்ட ட்வீட்டு இப்போ பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்குங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்ததை தொடர்ந்து udhayanidhi ஸ்டாலின் போட்ட ட்வீட் ஒன்று இப்போ பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்குங்க. ரசிகர்களால் தளபதி என்று அழைக்கப்படும் நடிகர் விஜய் இப்போ வரைக்கும் தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக வலம் வந்துட்டு இருந்தாருங்க. ஆனால் அவருடைய சினிமா பயணம் சீக்கிரமாகவே முடிவுக்கு வரப்போகுதுங்க. காரணம் என்னன்னா, தமிழக வெற்றி கழகம்னு கொஞ்ச நாள் முன்னாடி தன்னோட அரசியல் கட்சியை பதிவு செஞ்சாருங்க. இதுக்கப்புறம் நடிகர் விஜய் எந்த கட்சிக்கு ஆதரவு தெரிவிப்பார், எந்த கட்சியை எதிர்த்து நிற்பாருன்ற கேள்வியும் இருந்துட்டு வருதுங்க. விஜயோட இந்த அரசியல் என்ட்ரிக்கு பிறகு தலைவர்கள், பிரபலங்கள்னு எல்லா பேருமே வாழ்த்து சொல்லிட்டு வர்றாங்க. இந்த நிலையில தான் udhayanidhi ஸ்டாலின் போட்ட ட்வீட் ஒன்று இப்போ பயங்கரமாக வைரல் ஆகிட்டு வருதுங்க. மறைஞ்ச முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியோட பேரனும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினோட மகனுமான udhayanidhi ஸ்டாலின் இப்போ இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்காருங்க. இவர் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி நிறைய திரைப்படங்களும் நடிச்சிட்டு வந்தாருங்க. இவர் ஹீரோவாக அறிமுகமான ஒரு கல் ஒரு கண்ணாடி படம் பெரிய ஹிட்டு கொடுத்ததை தொடர்ந்து udhayanidhi ஸ்டாலின் ஒரு நடிகராக ரசிகர்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்க ஆரம்பிச்சிச்சுங்க. அந்த டைமில் தான், அதாவது ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாருங்க. அதில் அவர் ஒருத்தருக்கு டேக்ஸ் செஞ்சு, காமெடி பண்ணாதீங்க ப்ரோ, விஜய் அண்ணா கூட போய் போட்டி போடுறதுக்கு நான் என்ன லூஸா அப்படின்னு கேட்டிருக்காருங்க. அவர் ட்வீட் போட்ட அந்த சமயத்தில் விஜய்க்கும் சரி உதயநிதிக்கும் சரி அரசியலில் வர்ற ஆசையே இல்லையாங்க. உதயநிதியோட இந்த ட்வீட் இப்போ உள்ள சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அமைஞ்சதால் ரசிகர்கள் இதை வைரலாக்கி வர்றாங்க. விஜயுடன் தன்னால் எப்படி போட்டி போட முடியுன்ற எண்ணத்திலேயே udhayanidhi ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு அந்த ட்வீட்டை போட்டிருந்தாருங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் இவங்க ரெண்டு பேருமே போட்டி போடுறதுனால இதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து மீம்ஸாகவும் மாற்றிட்டு வர்றாங்க. நடிகர் விஜய் தனது கட்சியோட அறிவிப்பை கடந்த ரெண்டாம் தேதி வெளியிட்டிருந்தாருங்க. பல அரசியல் கட்சி தலைவர்களும் பிரபலங்களும் அவருக்கு வாழ்த்தும் சொல்லியிருந்தாங்க. மக்களுக்காக அரசியலில் இறங்கிய விஜய்க்கு எனது வாழ்த்துக்கள்னு udhayanidhi ஸ்டாலின் அவர் பங்குக்கு சொல்லியிருக்காருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க.